அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழன் மைதீன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் முதலமைச்சராக இருக்கும் போதும் அவர்கள் உடல் நல குறைவால் மரணம் அடையும் வரை ஒரு செயலை வழக்கமாகவே வச்சிருந்தாங்க. அது என்ன செயல் அப்படின்னா, கோட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ராமாபுரம் தோட்டத்திற்கு யார் வந்திருக்கிறார்கள், யாராவது மனுவோடு வந்திருக்காங்களா, யாராவது பிரச்சனையோடு வந்திருக்காங்களா, யாராவது கஷ்டப்படுறோம் உதவி வேணும்னு வந்திருக்காங்களா அப்படின்னு தேடி தேடி சென்று மனுக்களை வாங்குவதும் உதவி செய்வதையும் வழக்கமாகவே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வச்சிருந்தாங்க. சில பேர் வந்துருவாங்களாம், எம்ஜிஆர் அவர்களை மாடியிலிருந்து இறங்கி வர்றதை பார்த்த உடனேயே அவங்களுக்கு ஏதோ ஒரு பயமா என்னன்னு தெரியாது, ஒரு ஓரமாக போய் ஒதுங்கி நின்றுவாங்களாம். அப்படிப்பட்டவங்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு, வேற யாராவது அங்கே மரத்துக்கு கீழே யாராவது உட்காந்துருக்காங்களா, நிற்கிறாங்களா, போய் பாருங்க, பார்த்து அவங்கக்கிட்ட மனு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாராம். அன்னைக்கு அப்படி தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாடியிலேருந்து கீழே இறங்கிட்டாரு. இறங்கி அங்கனக்குள்ளே நின்றவங்ககிட்ட மனுக்களை வாங்கிட்டு சில பேர்கிட்ட பேசி தைரியமாக போயிட்டு வாங்க, நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் வார்த்தையை கூறிட்டு காரில் ஏறி உட்கார்றாரு. காரில் ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு அம்மா அங்கே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. இதை ஒரு உதவியாளர் பார்த்துட்டாரு. பார்த்த உடனே அந்த உதவியாளர் அந்த அம்மா கிட்ட போகிறார். இதை மக்கள் திலகம் எம்ஜிஆரும் பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த உதவியாளர் போனார். போனவர் கொஞ்ச நேரத்தில் பரபரப்பாக எம்ஜிஆர் கிட்ட ஓடி வர்றாரு. அதுக்குள்ளார எம்ஜிஆரும் காரை விட்டு இறங்கி அந்த அம்மா நின்ற இடத்துக்கே வந்துட்டார். வந்தவர் அந்த அம்மா கிட்ட, தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதவியாளர்கிட்ட சொன்னாராம். அவங்கள முதல்ல சாப்பிட சொல்லு, அவங்க சாப்பிட்டு முடித்ததும் அவங்கள காரில் ஏற்றி அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு வா அப்படின்ட்டு சொல்லிட்டு எம்ஜிஆர் கிளம்புறாரு. அந்த அம்மா அப்படியே கண் கலங்கினபடி நிற்கிறாங்க. அதான் நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், தைரியமாக போயிட்டாங்க அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாரு. வந்த அந்த அம்மா யார்? ஏன் எம்ஜிஆர் அவர்கள் நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு? எம்ஜிஆர் எல்லார்ட்டையும் இந்த வார்த்தையை சொல்வார். சாதாரண ஒரு ஒரு ரசிகன்ட்டையும் அந்த வார்த்தையை சொல்வார், சொன்னபடி நடப்பார், அது வேற விஷயம். ஆனால் இந்த அம்மா கிட்ட ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, வந்த அந்த அம்மா தியாகச்சீலர், நேர்மையின் உருவம், ஊழலற்ற அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, ஐயா பெருந்தலைவர் அவர்களுடைய ஆட்சியில் உள்துறை அமைச்சராக இருந்த, போலீஸ் மந்திரியாக இருந்த கக்கன் அவர்களுடைய மனைவி. அந்த கக்கன் ஐயாவுடைய மனைவி தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர்கிட்ட ஏதோ உதவி கேட்க வந்திருக்காங்க. என்ன உதவி கேட்டாங்க அப்படின்னா, அவங்க இருக்கக்கூடிய வீட்டு வீட்டு வசதி வாரியம் இருக்கு இல்லையா, அதுக்கு சொந்தமானது. இவங்க வாடகை கொடுக்கணும், வாடகை கொடுக்கவே முடியலை, பல மாதங்கள் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ வீட்டை காலி பண்ணணும்னு பல முறை நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ எச்சரிக்கையாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாளைக்கு ஒரு நாள் உங்களுக்கு டைமு, அதுவும் மத்தியானம் வரைக்கும் தான் டைமு, மத்தியானத்துக்கு உள்ளே நீங்கள் எங்களுக்கு இந்த நூற்றி எழுபது ரூபாயை கெட்டலைன்னா வீட்டை நாங்களே ஆளை வச்சு காலி பண்ணி சீல் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த அம்மா எங்கே போய் கேட்கறது, யாருக்கிட்ட கேட்டால் அந்த உதவி கிடைக்கும்?
அப்படின்னு தயங்கி தயங்கி யோசனை பண்ணி யோசனை பண்ணி கடைசியில் அந்த அம்மா எடுத்த தீர்க்கமான முடிவு, மக்கள் திலகம் எம்ஜிஆர்ட்ட போய் கேட்டுருவோம், அவர் தான் நமக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அங்கே வந்தாங்க. ஆனால் வந்தவங்களுக்கு கேட்கறது கொஞ்சம் தயக்கம், அதனால அங்கே நின்றுட்டாங்க. அதையும் மக்கள் திலகம் பார்த்து நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போது கோட்டைக்கு போன மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நூற்றி எழுபது ரூபாய் தன்னுடைய சொந்த பணத்தை தன்னுடைய உதவியாளர்கிட்ட கொடுத்து அந்த வாடகை பாக்கியை கட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு கேள்வி எழலாம், அவர் நினைச்சிருந்தாருன்னா மொத்தம் வாடகை பாக்கியவே தள்ளுபடி பண்ணியிருக்கலாமே, ஏன் அவர் நூற்றி எழுபது ரூபாயை கொடுத்தார் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். எழுந்தது அந்த அப்படி ஒரு கேள்வி. அதுக்கு மக்கள் திலகம் என்ன சொன்னாருன்னா, கக்கனையாவை போன்ற ஒரு தியாகிக்கு நான் செய்யக்கூடிய மரியாதைங்கிறது அந்த காசை தள்ளுபடி ஆகாது, என்னுடைய சொந்த காசுல இருந்தா நான் கொடுத்தேன், என்னுடைய சொந்த காசை கொடுக்கும்போது எனக்கு அதில் ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு நிறைவு, கக்கன் ஐயாவை போன்ற தியாகிகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய மரியாதை அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிரச்சனையை ஆலோசிக்கிறாங்க. கக்கன் ஐயா ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஐயா பெருந்தலைவர் கூட இருந்தவங்க எப்படி இருப்பாங்க, பெருந்தலைவரே பத்து பைசா இல்லாமல் இறந்து போனவர், தமிழகத்தின் முதலமைச்சர், ஒன்பதரை ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட மகராசன், தன் தாய் இறந்தபோது பத்து பைசா கிடையாது. அதனால என்ன பண்ணாருன்னா கக்கன்ட்டையும் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை அரசு கெஜெட்டில் கொண்டு வரணும்னு சொல்லி முன்னாள் அமைச்சரும் சுதந்திர போராட்ட தியாகியுமான கக்கன் அவர்களுக்கு குடியிருப்பு வாரிய அந்த வீட்டிலிருந்து ஒரு வீட்டை கொடுக்கிறது அப்படின்னு ஒரு முடிவும், மாதந்தோறும் உதவித்தொகையாக ஐநூறு அரசாங்கம் அவருக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதையும் தீர்மானம் போட்டு இப்போ அறிவிக்க போறாங்க. அந்த அறிவிப்பு இருக்கு இல்லையா, அந்த அறிவிப்பை ஒரு வெள்ளி பேழையில வச்சு கக்கன் ஐயாட்ட கொடுக்கணும்னு முடிவு பண்றாரு. கக்கன் ஐயாவை நம்ம பாராட்டி ஆகணும் அப்படின்னு, ஏன்னா கக்கன் ஐயாவை ரொம்ப மதிக்கக்கூடியவர். இப்போ அதுக்கு ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல திருவள்ளுவர் தினத்தை அன்னைக்கு ஒரு வெள்ளி பேழையில வச்சு அந்த ஆர்டரை கக்கன் ஐயாட்ட கொடுக்குறாங்க. கக்கன் ஐயாவுடைய நிலை அன்னைக்கு என்னவா இருந்திருக்கும்? கக்கன் ஐயா அன்னைக்கு என்ன யோசனை பண்ணியிருப்பாரு? கக்கன் ஐயா எப்படிலாம் நேர்மையா வாழ்ந்தவர். கக்கன் ஐயாவை பத்தி ஒரு முறை வந்து பெருந்தலைவர் காமராஜர் சொல்றாரு ஒரு பொதுக்கூட்டத்துல, என்ன எல்லாரும் வந்து காமராசு நேர்மையா இருக்காரு, காமராசு ஊழல் பண்ணாம இருக்காருன்னு சொல்றீங்க, நான் என்ன பொண்டாட்டியா புள்ளையா? ஒண்ணும் கிடையாது. கக்கனை பாருங்க, பொண்டாட்டி புள்ள எல்லாம் இருக்கு, ஆனா அப்படி இருந்தா அவரும் நேர்மையா இருக்காரு, அப்ப கக்கனை தான் நீங்க பாராட்டணும் அப்படின்னு பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவால் பாராட்டு பெற்ற கக்கன். அந்த தியாகினுடைய மனசு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் மக்கள் திலகம் கொடுக்குறாரு, இருந்தாலும் சந்தோஷம், ஆனாலும் மனது எந்த அளவுக்கு ஒரு வேதனையாக தானே கண்டிப்பாக இருக்கும். அப்படி வாங்கிய, அப்படி கொடுத்த எம்ஜிஆர், அப்படி வாங்கிய கக்கன் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மறுபடியும் மதுரையில் ஒரு மருத்துவமனையில் உடல்நலம் இல்லாமல் படுத்திருக்கிறாரு. ஜென்ரல் வார்டில். ஜென்ரல் வார்டுங்கிறது ஒரு ஏழு பேருக்கு உள்ள ஒரு பகுதியாக இருக்கும், ஒரு ஹால் மாதிரி. அங்கே மதுரையில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அதே ஆஸ்பத்திரிக்கு வேற ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாரு. அப்போ அந்த மதுரை முத்து சொல்கிறாரு, கக்கன் கூட அங்கே தான் இருக்காருன்னு. எம்ஜிஆர் கோபமாகி போச்சு, இதை முதலே சொல்ல வேண்டியதானே, முதல்ல நான் ஐயாவை பார்த்துட்டுல நான் இவரை பார்க்க வந்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் அந்த ஜென்ரல் வார்டில் படுத்து கிடக்கிறாரு.
டாக்டருங்கெல்லாம் கூப்பிட்டாங்களாம், வாயா இவர் யார் தெரியுமாயா, முன்னாள் ஹோம் மினிஸ்டர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் வார்டுக்கு ஏற்பாடு பண்ணாராம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் எல்லாம் இப்போ இருக்கிறாங்களா? அதெல்லாம் உண்மையிலே இப்படிலாம் இருந்தாங்களா அப்படின்றதெல்லாம் ஆச்சரியம் இருந்தாங்க. ஏன்னா இவர் காங்கிரஸ்காரரு, இவர் எம்ஜிஆர் அதிமுககாரரு, இவர் அவருக்கு உதவி செய்யணுங்கிறதுலாம் இன்னைய காலகட்டத்தில் நடக்காத விஷயம். இன்னைக்கெல்லாம் ஒரு மாற்றுக் கட்சி அப்படின்னு சொன்னாலே எதிரி கட்சி, அதாவது எதிர்கட்சிங்கிறதெல்லாம் மறந்து எதிர்கட்சி மாதிரி இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அரசியல் மாச்சரியங்கள்லாம் கடந்து அவர் மதிப்புக்குரியவர், இவர் மதிப்புக்குரியவர் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்ததுங்க. அதனால தான் அந்த தலைவர்கள்லாம் என்றென்றும் நம் நினைவில் இருக்கிறார்கள், இன்னும் இருப்பார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் தமிழன் மைதீன்.